நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் 20:11-18 முடிய. மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானத்துதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபுனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையையும் உங்கள் தந்தையையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என சொல் என்றார். மகதல மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். சிந்தனை. உயிர்த்தெழுந்த இயேசு முதல் முதல் மகதல மரியாவையே சந்திக்கிறார். இந்த சந்திப்பு உள்ளத்தை உருக செய்யும் ஒரு அழகான நிகழ்வு. காலியான கல்லறையை முதலில் கண்டு அதனை முதன்மை சீடரான பேதுருவிடமும் அன்பு சீடரான யோவானிடமும் கூறிய பெருமை மகதல மரியாவையே சார்ந்தது. இப்போது உயிர்த்தெழுந்த இயேசுவை முதலில் சந்திக்கும் மாபெரும் பேறும் அவருக்கே கிடைக்கிறது. அவரே இவ்வுயிர்ப்பு செய்தியை மற்ற சீடருக்கெல்லாம் அறிவிப்பார். பேதுருவுக்கு கிடைக்காத இந்த பேறு மகதல மரியாவுக்கு கிடைத்ததாக அனைத்து நற்செய்தியாளருமே ஒரு வாய்ப்பட கூறுகின்றனர். இது திருச்சபையின் பொது மரபு.
மரியா இயேசு மீது காட்டிய ஆழமான அன்புக்கு இது பரிசு. அது மட்டுமல்ல, தொடக்க திருச்சபையில் அவருக்கு இருந்த முதன்மையையும் இது தெளிவாக காட்டுகிறது. உயிர்த்தெழுந்த இயேசுவை முதன் முதல் பார்ப்பதும் அதனை பிறருக்கு அறிவிப்பதும் சீடரின் முதன்மையின் அடையாளம் என்றால், மகதல மரியா மிக முக்கியமான முதன்மை சீடரே. அவர் முதன்மை திருத்தூதர் என தொடக்க காலத்தில் அழைக்கப்பட்டார். எனினும் காலப்போக்கில் இவரின் முதன்மை நிலை மங்கிப் போயிற்று. இயேசுவை கண்முன் கண்டும் உணராத மரியா தம்மை மரியா என்று அழைத்த வினாடியில் அவரை அடையாளம் கண்டு கொள்கிறார். தம்மை அறியாமலே ரபுனி என உணர்ச்சி ததும்ப கூறுகிறார். இப்படிதான் மரியா எப்போதும் அவரை அழைத்திருக்க வேண்டும். ஆயனின் குரல் ஆடுகளுக்கு தெரியுமன்றோ? என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என இயேசு கூறுவதின் பொருள் என்ன என பலரும் வினவுவதுண்டு. இது பற்றி பலவிதமான விளக்கங்கள் இருப்பினும் இதனை பின்வருமாறு புரிந்து கொள்ளலாம். என்னை இப்படி பற்றி கொண்டே இராதே, நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் பல உள்ளன. நான் தந்தையிடம் செல்ல வேண்டும். நீ மற்ற சீடரிடம் சென்று நான் உயிர் பெற்று எழுந்துள்ள நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இதில் ஓர் ஆழ்ந்த உண்மை பொதிந்துள்ளது. இயேசுவோடு அன்புறவில் வாழ்பவர்கள் அன்புறவிலே தொடர்ந்து நிலைத்திருப்பதில் மட்டும் ஆர்வம் காட்டக்கூடாது. அவர்கள் சென்று பணியாற்ற வேண்டும், பலன் கொடுக்க வேண்டும். பலன் தருவதற்கென்றே கொடிகள் செடியோடு இணைந்திருக்கின்றன. செடியோடு இணைந்திருத்தல் தன்னிலே லட்சியம் ஆகாது, கனி கொடுத்தலே லட்சியம். எனவே நாமும் நம் ஆண்டவரை பற்றி கொண்டு இறை பணி செய்திடுவோம். எல்லாம் அல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.